ஆ, ஒருவேளை ஹாஸ்பிட்டல்ல ஒரு மாசம்னு போறதுக்கு பதிலா மூணு மாசம்னு தெரியாம போட்டிருப்பாங்க போல.
இல்லையே, ரிப்போர்ட் ஜேஎஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தானே வந்திருக்கு. அவங்க ஒன்றும் தப்பாலாம் சொல்ல மாட்டாங்களே, கரெக்டா தான் இருக்கும் அது. நீங்க ரெகுலரா ஜேஎஸ் ஹாஸ்பிட்டல் தானே செக்கப் போயிட்டு இருந்தீங்க.
என்னடா அது? என்னடா அது? என்னடா அது? என்ன காரியம் பண்ணிருக்க?
அப்பா
என்ன காரியம் பண்ணிருக்க?
அப்பா மன்னிச்சிருங்கப்பா.
எனக்கு புள்ளையா பிறந்து இப்படி ஒரு கேடு கட்டு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கா ராஸ்கல்.
அப்பா என்னை எவ்வளவு வேணா அடிங்கப்பா, ஆனா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கப்பா.
மன்னிப்பா கேக்குறேன், மன்னிப்பு கேக்குறேன்.
மாமா, நாங்க செஞ்சது சரின்னு ஒத்துக்க கூடிய தப்பு இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்.
திருட்டு ராஸ்கல்.
ஆனா எங்களால மன்னிச்சிருங்கன்னு கெஞ்ச மட்டும்தான் முடியும். எங்களை மன்னிச்சிருங்க மாமா.
அவ்வளவுதான், பேசக்கூடாது. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுறேன், அவ்வளவுதான், பேசக்கூடாது.
பொன்னி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கூட அவ்வளோ அன்பா அனுசரணை என்கிட்ட பேசிட்டு இருந்த, இவ்வளோ பெரிய விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு உன்னால எப்படி அப்படிலாம் பேச முடிஞ்சது? ஆஹா, இப்ப நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல, இனிமே நம்ம நிம்மதியா இருக்க போறோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட அந்த சந்தோஷம் நிலைக்கலையே. இப்படி எல்லாம் தான் நடக்க போகுதுன்னு முன்னாலே தெரிஞ்சிருந்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கொடுத்தீங்க, அதுல கொஞ்சம் விஷத்தை கலந்து கொடுத்து என்ன சாகடிச்சிருக்கலாம்ல.
ஐயோ, என்னங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க.
பேசாம பேசாம என்ன பண்ண சொல்ற? நீங்க பண்ண காரியத்துக்கு மூச்சு நின்னு போய் நான் செத்து போயிருக்கணும்.
ஐயோ
போலியே
வேண்டாம் ராஜாராம், அப்படியெல்லாம் பேசாத.
அக்கா, என்னைக்கு இந்த பொண்ணை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாலோ அன்னையிலிருந்து சொன்னதெல்லாமே பொய், எல்லாமே பித்தலாட்டம். இந்த பித்தலாட்டத்துக்கு பின்னால யாரெல்லாம் உடந்தையா இருந்தாங்கன்னு நான் கேட்க போறதில்ல, எனக்கு கேட்க வேண்டிய அவசியமும் இல்ல. ஆனா யாரெல்லாம் உடந்தையா இருந்தீங்களோ அவங்களை இந்த ஜென்மத்துக்கு என்னால மன்னிக்க முடியாது, மன்னிக்க முடியாத துரோகிங்க. டேய், பணம் காசு இல்லாம எவ்வளவோ நாள் வாழ்ந்திருக்கேன், ஏன் பசி பட்டினியோட அலைஞ்சிருக்கேன். ஆனா ஒழுக்கம் கெட்டவனா ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட வாழ்ந்தது இல்லடா,
அப்பா,
ஒரு நிமிஷம் கூட வாழ்ந்ததில்ல.
என்னங்க?
டேய், பேசாத பேசாத. அப்படிப்பட்ட ஒரு அப்பனுக்கு புள்ளையா பிறந்துட்டு இப்படி பொறுக்கியா வந்து நிக்கிறியடா, நீ எல்லாம் மனுஷ ஜென்மமாடா? ஏண்டா ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க கூட பிறந்து வளர்ந்து அவங்க கிட்ட உசுரா இருந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க அயோக்கிய நானி, அசிங்கமா இல்ல உனக்கு? உன்னை நினைச்சா எனக்கு அருவருப்பா இருக்குடா, அருவருப்பா இருக்கு. என்ன சாகடிச்சுட்டே பொண்ணு.
இல்லைங்க
ஏன் பொன்னி இப்படி பண்ண? அவன் ஒவ்வொரு தடவையும் உன்னை திட்டும் போதும் நான் மனசு சங்கடப்பட்டுதான் பேசியிருக்கேன். ஆனா முத முறையா நான் மனசு நொந்து உன்கிட்ட கேக்குறேன், என் தம்பி அப்படி என்ன பாவம் செஞ்சான்? ஆ? இப்படி ஒரு துரோகம் பண்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது சொல்லு?
அண்ணி, தேவையில்லாம பேசாதீங்க அண்ணி.
என்ன தேவையில்லாம பேசுற? ஆ, இப்பதான் உடம்பு கொஞ்சம் தேறி வந்து ஏதோ பரவாயில்லங்கிற மாதிரி இருக்கான். அவன் நிம்மதியா இருக்கிறது யாருக்குமே பொறுக்கல. அடுத்த நிமிஷமே அவன் வாழ்க்கையை வெறுத்து சாகரேன் சாகரேன்னு சொல்றானே. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவன் சந்தோஷமா இருக்கானேன்னு நான் திருப்திப்பட்டேன். அதுல எல்லாருமா சேர்ந்து மண்ணள்ளி போட்டுட்டீங்களே. இப்ப கூட நான் பேசாம இருந்தா எப்படி சொல்லு? நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருமா சேர்ந்து தெளிவா பிளான் பண்ணிருக்கீங்கல்ல. பணக்கார வீட்டு பையன்னு அவங்களும் வாய மூடி சேர்ந்து மறைச்சிட்டாங்க.
அம்மா, தயவு செஞ்சு தப்பான வார்த்தை பேசாதீங்கம்மா. என் பொண்ணு இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான்னு தெரிஞ்ச உடனே முதல்ல நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பி வச்சுட்டேன். ஆனா அவ பண்ண தப்புல நாங்க ரெண்டு பேரும் குளிர் காயலம்மா.
ஓ, வெளியில அனுப்புனா அவ எங்கேயோ போயிட்டாளா? இல்லையே, இங்கதானே வந்து உட்கார்ந்திருக்கா. இப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்க தலைமையில ஏறி உட்கார்ந்திருக்கீங்க.
அப்படி இல்ல சொல்லாதீங்கம்மா.
அக்கா, தப்பு பண்ணது உங்க மருமக, அவங்கள குத்த சொல்லி என்ன பிரயோஜனம்? அயோக்கியத்தனம் பண்ணது, பொறிக்கத்தனம் பண்ணதெல்லாம் நான் பெத்த இந்த புள்ள, டா இந்த பொண்ணு வளர்த்த புள்ள.
பா, தப்பு பண்ணணும்னு திட்டம் போடலப்பா, அத மறைச்சு நடக்கணும்னு நினைக்கலப்பா. நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா ஆயுசுக்கும் நீங்க மன்னிக்கிற வரைக்கும் உங்க காலுக்கு அடியிலேயே கிடக்கிறப்பா.
சே, எந்திரா. மன்னிக்கிறதா? மன்னிக்கிற தப்பாடா இது? சாதாரண தப்பாடா பண்ணிருக்க? ஒரு பொம்பளை புள்ளைய கல்யாணத்துக்கு முன்னால தொட்டு, இப்போ சொல்றேன்டா, நீ என் மகனே இல்லடா. போடா வெளிய,
ஐயோ,
போடா வெளிய, வெளியே போடா.
அப்பா,
மன்னிச்சிருங்கப்பா.
டேய், வெளிய போடாங்கற.
அண்ணா,
போடா.
சொல்றதை கேளுங்க சம்மந்தி.
என்னங்க? என்னங்க?
சூர்யா,
ஐயோ,
அப்பா என்னப்பா?
சூர்யா, மாமா, தெரியாம தப்பு நடந்துருச்சு மாமா, மன்னிச்சிருங்க மாமா.
சம்பந்தி, என்ன இருந்தாலும் அவர் உங்க புள்ள சம்பந்தி, அவரை மன்னிச்சு ஏத்துக்கங்க. தயவு செஞ்சு வீட்டை விட்டு மட்டும் வெளியே அனுப்பிடாதீங்க.
யோ, அந்த பொறுக்கி பைய சம்பந்தப்பட்ட யாரும் இந்த வீட்டுல இருக்க கூடாது. போங்க வெளியே.
அப்பா,
அவ வயித்துல குழந்தையோட இருக்கா, அவளை வெளியில அனுப்புறது பாவம் இல்லையா?
சே, முறைப்படி வயித்துல குழந்தை வளர்ந்துருந்தா தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பேன். அவன் பண்ணி இருக்க காரியத்தை நினைக்கும் போது எனக்கு அப்படியே அருவருப்பா இருக்கு, பத்திக்கிட்டு வருது.
என்னங்க, கொஞ்சம் பொறுமையா யோசிங்க. எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க. பாவங்க, அவன் அவன் நம்ம புள்ளைங்க. அவனை வீட்டை விட்டு அனுப்பாதீங்க. நான் உங்க கால்ல விழுந்து
பேசாம இருக்கிறதா உனக்கு நல்லது, அவ்வளவுதான். டேய், போடா வெளியே.
என்னங்க,
போடா வெளியே.
சம்பந்தி, வேண்டாம் சம்பந்தி,
போடா.
சம்பந்தி, மாப்பிள,
சூர்யா, சூர்யா,
அவன் சம்பந்தப்பட்ட எந்த பொருளும் இங்க இருக்கக்கூடாது. எடுத்து மூஞ்சில எறிங்க.
செங்கதிரே செங்கதிரே தலை தொங்கியது யாராலே? சங்கடமோ சஞ்சலமோ அதை எத்திவிடு காலாலே. செங்கதிரே செங்கதிரே தலை தொங்கியது யாராலே? சங்கடமோ சஞ்சலமோ அதை எத்திவிடு காலாலே. உயிர் வேதனை தரும் வார்த்தையை உறவே நீ பேசுவதோ? குயில் வீட்டையே குடை சாய்த்திட புயல் காற்று வீசுவதோ? விதியின் ஆட்டம் ஓயாதே, எதுவும் விளையாட்டே வாடாதே. செங்கதிரே செங்கதிரே தலை தொங்கியது யாராலே? சங்கடமோ சஞ்சலமோ அதை எத்திவிடு காலாலே.
அண்ணா, கொஞ்சம் வண்டி நிப்பாட்டுறீங்களா?
இந்தாப்பா. மாப்பிள, வீடு இன்னும் அந்த பக்கம் இருக்கு, அதுக்குள்ள இறங்கிட்டீங்க.
ஏன் இறங்கிட்டீங்க? என்ன மாப்பிள,
எனக்கு தெரியும், நான் வரல. தயவு செஞ்சு நீங்க போங்க.
இது வரைக்கும் வந்துட்டு என்ன சூர்யா அதெல்லாம்?
முன்னாடியே சம்மந்தி கிட்ட சொல்லிடலான்னு எவ்வளவு தடவை பேசணும்.
இந்த விஷயத்தை பத்தி எப்ப தெரிஞ்சாலும் தோ இதே நிலைமைதான். இவ கர்ப்பம்னு எனக்கு தெரிஞ்சு உடனே அதை கலைச்சிட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னதே இதுக்காகத்தான். அப்போ கேட்கலையே. இதோ இப்ப பாரு, எதுவுமே இல்லாம போக்கிடமும் தெரியாம நடு ரோட்ல நிக்கிறோம்.
எதுக்காக சூர்யா இப்ப பழச பத்தி பேசுற? நாம அவசரப்பட்டது மட்டும்தான் தப்பு. அதுக்காக வயித்துல வளர்ற குழந்தை மேல எந்த தப்பும் இல்ல. அப்படி இருக்கிறப்போ அதையே இல்லாம ஆக்கணும். அதை இல்லாம ஆக்கிட்டு நமக்கு வர வாழ்க்கையை எதுக்கு ஏத்துக்கணும்?
இதான் இப்படியே பேசி பேசிதான் இப்போ இங்க வந்து நிக்கிறோம்.
இப்ப கூட புரிஞ்சுக்கிட்டு பேச மாட்டியா சூர்யா?
இது ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்படுத்திக்கிட்ட பந்தம். என் பொண்ணை மட்டும் குறை சொல்லி பயனில்ல மாப்பிள.
வயித்துல புள்ளையோட அவள மறுபடியும் அழுவுற மாதிரி பண்ணிடாதீங்க மாப்பிள.
என்னோட நிலைமைக்கு நான் புலம்புறேன். பெரிய கோடீஸ்வர வீட்டு புள்ள, ஆனா அதெல்லாம் இப்ப இல்ல. எங்க போறது தெரியல, வேற குழப்பத்துல இருக்க. எனக்கும் தெரியும் பழச பத்தி பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்லைன்னு. ஆனாலும் ஒரு ஆதங்கம். எனக்கு என்ன செய்யணும்னு புரியலையே.
எதுக்கு இதை நம்ம ரோட்ல நின்னு பேசிட்டு இருக்கணும்?
எங்க போய் நின்னு பேசினாலும் விஷயம் இதுதானே.
அப்படி இல்ல மாப்பிள, கொஞ்ச தூரத்துல வீடு இருக்கு, அங்க போலாம் வாங்க மாப்பிள.
மாப்பிள, உங்க வீட்ல இருக்கிற வசதி எங்க வீட்ல இருக்காது. ஆனா நாங்க உங்களை நல்லா பாத்துக்குவோம் மாப்பிள. வாங்க மாப்பிள.
என் அப்பா அம்மா கூப்பிடுறாங்கல்ல, வா சூர்யா.
இப்ப எனக்கு இருக்க மனநிலையில என்னால அங்க வர முடியாது பவித்ரா. நீ அம்மா அப்பா கூட வீட்டுக்கு போ. நான் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு நம்ம தங்குறதுக்கு ஏதாவது ஒரு வீடு ரெடி பண்ணிட்டு அப்புறம் நான் உன்னை வந்து கூட்டு போறேன்.
இப்பவே போகணுமா மாப்ள? வீட்டுக்கு வந்து இருந்துட்டு அப்புறமா கூட போகலாமே.
இல்ல அத்தை, நான் போயிட்டு வந்துடுறேன். எங்களுக்குன்னு தனியா ஒரு வீடு இருந்தாதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும். நீங்க நீங்க கிளம்புங்க.
சொல்றது கேளுங்க மாப்ள.
சூர்யா ப்ளீஸ் சூர்யா, வீட்டுக்கு வந்துரு சூர்யா.
நீ வீட்டுக்கு போ பவித்ரா, நான் வரேன். போலானே
பவித்ரா.
மச்சான். மச்சான் ஒரு நிமிஷம்டா மச்சான்.
டேய் சூர்யா வாடா. என்னடா ஆச்சு உனக்கு? உன்னை இப்படி பார்த்ததே இல்லையாடா. தலையெல்லாம் களைஞ்சு எப்படியோ இருக்க.
என்னால இப்போதைக்கு வீடு வாடகைக்கு எடுத்திருக்க முடியாதுடா. அதனால உன் வீட்டு மாடியில ஒரு போர்ஷன் சும்மா தானே இருக்கு, அதுல நானும் பவித்ராவும் கொஞ்சம் தங்கிக்கவா? மச்சான், ஆறு மாசத்துக்கு அப்புறம் வேற இடம் பார்த்து போய்க்கிறேன்டா.
மச்சான், இப்போ இதுவே வேற சமயம்னா உன்னை தாராளமா தங்க சொல்லிடுவேன்டா. ஆனா இப்போ உங்க அப்பாவோட பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்க. இதுக்கு கண்டிப்பா எங்க அப்பா சம்மதிக்கவே மாட்டார்ரா. அது மட்டும் இல்லாம மச்சான், எங்க அப்பா உங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை ரொம்ப வேல்யூ பண்றாரா. நிச்சயமா உங்க அப்பாவோட கோவத்துக்கு ஆளாக அவர் விரும்ப மாட்டார்ரா.
அப்போ நமக்கிடையில எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புமே இல்லையா மச்சான்?
ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நிச்சயமா இருக்குடா. ஆனா உனக்கே தெரியும், நான் எங்க அப்பாவோட வார்த்தைக்கு ரொம்ப கட்டுப்படுவேன். உன்ன மாதிரி அப்பாவை மீறி ஒரு காரியத்தை செய்ய எனக்கு தைரியம் இல்லடா.
இதான் ஃபைனலாடா?
ஆமாண்டா, இந்த ஒரு விஷயத்துல என்னை மன்னிச்சிடுறா.
ஓ, எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாழ்க்கையில எவ்வளவு தூரம் வருவாங்கன்னு இப்பதான்டா புரியுது. ஒரு நாள் நான் ரொம்ப நல்லா இருப்பேன், அன்னைக்கு எல்லாரையும் வந்து மீட் பண்றேன். அப்போ நீங்க உங்க வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்றீங்களான்னு பார்க்கறேன். ஆ, ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஏய்.
உங்களுக்கு என் முகத்தை பார்க்க பிடிக்கலனாலும் பரவாயில்ல, என்கிட்ட முகம் கொடுத்து பேசலைனாலும் பரவாயில்ல, ஆனா என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் எடுத்து சொல்லியே ஆகணும்.
உன் பக்கம் நியாயமா? அப்படி ஒன்று இருக்கிறதா நான் நம்பணுமா?
ஆ, சில நேரத்துல நம்ப முடியலனாலும் பல நேரத்துல நம்பிதான் ஆகணும். இது பாருங்க, நான் சூர்யா செஞ்சது கரெக்டுன்னு சொல்ல வரல, அவன் செஞ்சது தப்புதான். ஆனா அதுக்காக அவன் நம்ம பிள்ளைங்க, அவனை வீட்டை விட்டு துரத்தி அனுப்புற அளவுக்கு அவன் ஒன்னும் பெரிய தப்பு செஞ்சிடல.
இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்கான், அது உனக்கு சாதாரணமா தெரியுதுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். உடம்பு முழுக்க அப்படியே அவமான தள்ளி பூசுன மாதிரி இருக்கு. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்றிருக்க, உனக்கு இது புரியலையா? புரியாது. ஏன்னா நீ தான் உண்மையை மறைச்சு நாடகமாடினியே. உனக்கு நாடகமாட மட்டும்தான் தெரியும்.
நாடகம் ஆடினேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஆமா, உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைச்ச சொல்லல. நானும் உங்களை மாதிரியே அன்னைக்கே கோவப்பட்டிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்? சூர்யாக்கு பவித்ராவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க முடியுமா? இல்ல, அப்படி கோவப்படாம உண்மையை உங்ககிட்ட எடுத்து சொல்லியிருந்தேன்னா இன்னைக்கு கோவப்பட்ட மாதிரி தானே அன்னைக்கு கோவப்பட்டு அவசரப்பட்டு அவனை வீட்டை விட்டு துரத்தி அனுப்பியிருப்பீங்க. அவன் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா அந்த பவித்ராவை கல்யாணம் பண்ணிருப்பானா? அப்படி என்ன நிச்சயம்? நம்மளாலையும் நம்ம குடும்பத்தாலையும் ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டக்கூடாதுன்னு தாங்க நான் உங்க யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாம இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன். புரிஞ்சுக்கோங்க.
சரி, நீ சொல்ற காரணம்லாம் சரின்னு கூட வச்சுக்கோ. அதை எப்ப சொல்லியிருக்கணும்? இப்ப சொல்லி புரிய வச்சே தீர்வுன்னு நிக்கிறியே, இது அன்னைக்கே நின்றுக்கணும். இருபத்தஞ்சு வருஷ வாழ்க்கையை பத்தியும் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசணுமே, ஏன் அப்ப கூட இதை பத்தி சொல்லவே இல்லை நீ? என்கிட்ட சொல்லாம மறைக்கணும்னு எப்படி தோணுச்சு? சொல்லாம மறைக்கிறது கூட துரோகம் தானே?
அப்பா, கொஞ்சம் அம்மாவோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்கப்பா. அம்மா உங்களுக்கு துரோகம் பண்ணுங்கிறதுக்காகலாம் மறைக்கலப்பா. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு அம்மாக்கு தெரியும்பா. உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது, அதே சமயத்துல நம்ம பையனால இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டக்கூடாதுங்கிறதுக்காக அம்மா யாருக்கிட்டையும் சொல்லாம இதை பண்ணாங்கப்பா. ஆனா நீங்களும் அம்மாவோட மனசை புரிஞ்சுக்காம இருக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்குப்பா.
சந்துரு, வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு நான் தேவையில்லாம கோவப்படுற மாதிரி தான் தெரியும். உண்மையா ஒரு அப்பனா இருக்கவனுக்கு, உண்மையா ஒரு புருஷனா இருக்கவனுக்கு, உண்மையிலேயே ஒரு குடும்பத்தை நேசிக்கிறவனுக்கு தான் தெரியும் என்னோட வலியும் வேதனையும். உங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், சூர்யா பண்ணது நியாயம்னு யாராவது நினைச்சீங்கன்னா அவங்க இந்த வீட்டுல இருக்க வேணாம், இப்பவே வெளியே போலாம்.